100 நாட்கள் நான் இயக்குனர் பாலாவை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தேன் என்று நடிகர் சூர்யா தெரிவித்திருக்கக்கூடிய இந்த கருத்தின் மூலமாக மீண்டும் சூர்யா பாலா கூட்டணி இணைய வாய்ப்பிருப்பதாக சினிமா வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. என்ன நடந்தது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். இயக்குனர் பாலாவின் திரைப்பயணம் தொடங்கி 25 ஆண்டு காலம் நிறைவடைவதை தொடர்ந்தும் அதைப்போல் அவரின் இயக்கத்தில் வெளியாக இருக்கும் வணங்கான் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவையும் இணைத்து பிரபலங்கள் கலந்து கொண்ட ஒரு நிகழ்வு சென்னையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நடிகர் சிவக்குமார், நடிகர் சூர்யா கலந்து கொண்டார்கள். சிவக்குமார் இயக்குனர் பாலாவிற்கு தங்கச் செயின் பரிசளித்தார். அதைத் தொடர்ந்து நடிகர் சூர்யா பேசுகையில், 2000ஆம் ஆண்டு கட்டத்தில் நான் நெய்க்காரன்பட்டியில் ஒரு ஷூட்டிங்கில் இருந்த நேரத்தில் ஒரு ஃபோன் கால் வந்தது. அதில் சேது படத்தின் விழாவிற்கு நீங்கள் வரவேண்டும் என்று அழைப்பு வந்தது. அந்த ஒரு ஃபோன் கால் தான் என்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்தது. அந்த விழாவில் நான் கலந்து கொண்டேன். அப்போது என் அண்ணன் இயக்குனர் பாலா அவர்கள் அடுத்த படம் உங்களை வைத்துதான் இயக்க இருக்கிறேன் என்று அப்போதே கூறிவிட்டார். அந்த படத்தை பார்த்ததும் இப்படி ஒரு நடிகர் இருக்க முடியுமா, இப்படி ஒரு இயக்குனர் இருக்க முடியுமா என்று 100 நாட்கள் எனக்குள் தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு படமாக அமைந்தது. வணங்கான் மிக முக்கியமான படமாக அண்ணன் பாலாவிற்கு இருக்கும். உறவுகளுக்கு பாலா அண்ணன் எப்போதும் மதிப்பு கொடுப்பார். நான் அண்ணங்கிறது ஒரு வார்த்தை இல்லை, அது ஒரு உறவு. நிரந்தரமான இந்த அண்ணன் தம்பி உறவை கொடுத்த அண்ணன் பாலாவிற்கு நன்றி. என்னுடைய பேரன்பும் மரியாதையும் இந்த வாழ்க்கை கொடுத்ததே அண்ணன் பாலா தான். நந்தா படத்துக்கு பிறகுதான் காக்க காக்க, கஜினி போன்ற படங்களுடைய வாய்ப்பும் எனக்கு அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி அந்த விழால சொன்னாரு. பிறகு சூர்யாவும் பாலாவும் மாறி மாறி பேசிக்கிட்டாங்க. அப்போ பல நிகழ்வுகளையும் பல சம்பவங்களையும் சொன்னாங்க. அதுல பாலா சொல்லும்போது, பாண்டி பஜார்ல இருந்து நடந்து போய் சூர்யாவை நான் முத முதல்ல பார்த்தேன். ஒரு விழால என்னை இறக்கி விடுங்கன்னு சொன்னேன். அப்போதுதான் முடிவு பண்ண அடுத்து நம்மளுடைய படத்தினுடைய ஹீரோ தம்பி சூர்யா தான் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி அதுக்கு சூர்யா சொல்லும்போது, என் இன்ப துன்பங்களை கூட நான் அண்ணங்கிட்ட பகிர்ந்துக்கிடுவேன், அது இன்னைக்கு வரைக்குமே இருக்கு அப்படிங்கிறத சூர்யா சொன்னாரு. பிறகு பாலா சொல்லக்கூடிய நேரத்துல, நான் சூர்யா கூட வேலை பார்த்தா ஒரு நடிகர்கிட்ட வேலை பார்த்தது மாதிரி இருக்காது, கூட பிறந்த தம்பி கூட வேலை பார்த்தது மாதிரியே இருக்கும். என்னுடைய குறைகளை எனக்கு அழைத்து, அண்ணா இது உங்க படம் இல்லை அப்படின்னு சொல்லி ஓப்பனாகவே சொல்லுவாரு. இப்படி என்னுடைய தம்பியினுடைய அந்த நிறைகுறைகளையும் நான் கவனத்துல எடுத்துக்கிடுவேன். இன்னைக்கு வரைக்கும் அந்த உறவு இருக்குன்னு சொல்லி பாலாவும் அந்த மேடையில சொன்னாரு. இப்படி அந்த விழால ரெண்டு பேருமே அண்ணன் தம்பின்னு மாறி மாறி தன்னுடைய உறவை பகிர்ந்துகிட்டாங்க. இதன் மூலமாக தமிழ் சினிமா வட்டாரத்துல மீண்டும் பாலா சூர்யா கூட்டணி இணைய அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு பேச்சும் அடிபட்டுக்கிட்டு இருக்கு.